ஹாய் ஹலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எருங்கலூருக்கு பத்திரிக்கை வைக்க கிளம்பியாச்சு. காலை டியூட்டி, அதனால் மதியமே கிளம்பலான்னு சொல்லிட்டு மதியம் வந்து கிளம்பியாச்சு. நானும் என் சின்ன பையனும் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு அப்படியே பத்திரிக்கை வைக்க போகலான்ட்டு. பெட்ரோல் பங்க் ஓனர் வந்தார். அப்புறம் அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பத்திரிக்கை வைக்க இருங்கலூருக்கு கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பையன் தூங்கிட்டான்.
வண்டியில் உக்காந்துட்டு தான் வராரு. நான் ஓட்டிகிட்டு வரேன். கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் நான் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். எனக்கு டயர்ட் ஆகல, அவர் பின்னாடி உட்காந்து தூங்கிட்டே வராரு. பை பத்திரம் பா டீ சொல்லலாம்.
இதுதான் மலைமாதா கோவில், கொடாலி பக்கத்தில் இருக்க மலைமாதா கோவில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மே 31ஆம் தேதி வந்து திருவிழா நடக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம்.
நம்ம எங்கே போகிறோம்? இருங்கலூர் போகிறோம். இருங்கலூர். நான் ஏன்னா இங்கே தான் வளர்ந்தேன். இந்த ஊரில் தான் நான் வளர்ந்தேன் சின்ன பிள்ளையில. இங்கே வந்து அப்போல்லாம் செங்கல் சூளை இருந்தது. எங்கள் சித்தி, எங்கள் அம்மாவோட தங்கச்சி, சின்ன தங்கச்சி வந்து இங்கே வேலை செஞ்சாங்க அப்போ சின்ன பிள்ளையில.
அந்த ஊருக்கு பார்த்திங்கன்னா சரியாக பஸ் இல்லை, வண்டியில் தான் போகணும்.
பிள்ளையில வாழ்ந்த ஊர் எங்கள் அம்மாச்சி ஊர்,
கிட்டத்தட்ட அப்படியே இருந்தாலும் எஸ்ஆர்எம்கிட்டேருந்து இறங்கி அதுக்கப்புறம் தான் பஸ்ஸில் போகணும்.
எங்கள் அம்மாவோட அம்மா ஊர்.
அதனால் நம்ம வண்டியிலே போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வீடு, அதாவது எங்கள் பெரியப்பாவோட பொண்ணுங்க எல்லாமே இருக்காங்க.
இந்த ஊரில் தான் நான் வளர்ந்தேன்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க கிளம்புறோம். பக்கத்தில் வந்தாச்சு. எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா பக்கத்தில் வாங்க, அந்த வீடு தான் எங்கள் சித்தி வீடு. போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு சித்தி வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க, சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இதுதான் சித்தி வீடு. பார்த்திங்கன்னா சித்தி உள்ளக்க இருந்தாங்க. சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு திருப்பி இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீடு, எங்கள் பெரியப்பா மக வீடு. அங்கே போய் பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வீடு அழகாக இருக்கா? இது பாருங்க, இது யார் வீடுனா இது இன்னொரு சித்தி வீடு. இந்த சித்தி வீட்டுக்கு போனோம். அடுத்தது எங்கள் அம்மாவுக்கு சொந்த சித்தப்பா மகள்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு சித்தி வேணும் அவங்க. சரின்ட்டு அப்புறம் அங்கே பத்திரிக்கை வைக்க போனோம். சித்திக்கிட்ட அப்படியே பேசிட்டு கொஞ்சம் நேரம் அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தாய் மாமா வீடு, எங்கள் இன்னாசி மாமா வீடு. அக்கா இருந்தாங்க. அக்கா தம்பி வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே டே டே விளக்கமாத்தோட இருக்கேன்டா வீடியோ எடுக்காதடான்ட்டாங்க. அதனால் வீடியோ கட் ஆகிடுச்சி. இதான் எங்கள் அக்கா இங்கே நிற்கிறாங்க, எங்கள் மாமாவோட ஒய்ஃபு. ரொம்ப எங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க, கேரிங்காக இருப்பாங்க அந்த அக்கா. அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. எங்கள் அம்மாச்சி வீடு எதுன்னு காமிக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்த ஊர் வீடு இந்த ஓட்டு வீடு தான். நான் சின்ன பிள்ளையில பிறந்து அங்கேயே வளர்ந்து நான் 10th வச்சு அங்கே தான் படித்தேன். நான் வளர்ந்த வீடு இந்த வீடு தான் சின்ன பிள்ளையில.
இந்த ரோட்டில் தான் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சி வீடு வந்து எஸ்ஆர்எம் பக்கத்தில் வீடு கட்டி அங்கே இருந்தாங்க.
அதாவது தைக்கிற நடுநல்லூர்லேருந்து படிச்சுட்டு தைக்கிறவங்களூர்லேருந்து இங்கே வந்து கொல்லைநகருக்கு நடந்து வந்துருக்கோம் எங்கள் அம்மாச்சி ஊருக்கு.
அதனால் அந்த வீட்டில் தான் இப்போ அங்கே இருக்காங்க அம்மாச்சி தாய் மாமா இருக்காங்கன்ட்டு அங்கே போனோம். பட் அங்கே மாமா இல்லை, மாமாவும் இல்லை அத்தையும் இல்லை. அப்புறம் சரின்ட்டு காட்டுக்கு போகலான்ட்டு போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா ராமர் கோவில்.
ராமர் கோயில். நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து இங்கே விளாடுவோம்.
இது இருங்களூர் எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கத்தில் இருக்குது.
எங்கள் அம்மாச்சி வீடு எங்கள் அம்மாச்சி வந்து எங்கள் அம்மாச்சி காடு தான்.
இது முன்னாடி நான் படிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இங்கேருந்து பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் பச்சையாக, அதுதான் எங்கள் அம்மாச்சி வீட்டு காடு.
இப்படி தான் போதி போகணும். பாதை இருக்கா என்னன்னு தெரியலையே.
சரின்ட்டு இப்படியே போகலான்னு பார்த்தோம். என்ன சின்ன பிள்ளை இது வழியாக போனோம். அந்த லாபகத்துலேயே இதில் விட்டேன். பட்டு ரோடு சரியில்லை. மறுபடியும் வண்டியை வளைச்சி அதுக்கப்புறம் திருப்பியும் நார்மல் ரோட்லேயே போகலான்னு சொல்லிட்டு நார்மல் ரோட்லேயே.
இதுதான் எங்கள் அம்மாச்சி
இதெல்லாம் பாருங்கள் எங்கள் மாமாவோட காடு தான். எங்கள் அம்மா பிறந்த காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க எங்கள் அம்மா பிறந்த இடம் இவங்களாம்.
இரு.
அப்புறம் பாருங்கள் எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். அவங்க காட்டில் இருந்தாங்க, அதனால் காட்டிலே பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு அங்கே காட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் கொணலையில் ஒரு நாத்தனார் வீட்டுக்கு வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்பியாச்சு. எல்லாத்துக்கும் பத்திரிக்கையும் வச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. சப்போஸ் யாருக்காவது விட்டுருந்தா கண்டிப்பாக எல்லோரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடுங்க. பசங்களுக்கு புது நம்பிக்கை, சரிங்களா? சார் பத்திரிக்கை நல்லா கொடுத்துருக்காரு. Thank you my followers.